வணக்கம். மென் செய்திகள். மதுரை செக்கானூரணி அருகே உள்ள கொங்கர் புளியங்குளம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பெரிய காமாட்சியம்மன் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ கம்ப காமாட்சியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு யாகங்கள் வளர்க்கப்பட்டு பூர்ணாவதி செய்யப்பட்டது.
காமாட்சம்பிகாயை சக்தயே ஓம் பூஸ்வாஹா, ஓம் புவஸ்வாஹா, ஓம் சுவஸ்வாஹா, ஓம் பூர்வஸ்வாஹா. சரஸ்வதே நமஸ்காஹ தேவதே தப்ராசாமி
யாக கலசங்களுக்கு வேத மந்திரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. கலச புனித நீரை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக கோவிலை வலம் வந்தனர். பிறகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் சிலை மீது புனித நீர் ஊற்றப்பட்டு பக்தர்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காமாட்சி அம்மனுக்கு தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். நிறைவாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.